Hi friends, have a nice day. இன்றைக்கி நான் உங்களை பார்க்கறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி வேதத்திலிருந்து ஒரு சூப்பரான ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், சங்கீதம் 55:22 கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஓட்டாருன்னு சொல்லி ஒரு வசனத்தை நம்ம பார்க்குறோம். அதாவது எல்லாருமே என்ன செய்வாங்க, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வச்சிருன்னு சொல்கிறாங்க. நான் அவர் மேலே அவர் என் பாரத்தை நான் வச்சுட்டேன், அவர் என்னை வந்து என்ன செய்வார், கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்னு நினச்சிக்கிறோம். எல்லாருடைய பாரத்தையும் வைக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல, ஏசப்பா தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அடுத்த வார்த்தை ஒன்று இருக்குது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அடுத்த ஒரு லைன் ஒன்று இருக்குதுல்ல, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடாருன்னு சொல்லியிருக்கு. அதாவது நம்ம ஒரு விஷயத்துக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்னு சொன்னா, சும்மா போறவங்க வரவங்க எல்லா தப்பையும் செஞ்சுட்டு திருடிட்டேன், நான் திருடன் வந்து போலீஸ்கிட்ட மாட்டிக்கினேன், கடவுளே என்னை காப்பாத்துன்னு சொன்னா என்ன செய்ய மாட்டார்? அந்த மாதிரி விஷயத்துல என்ன செய்ய மாட்டார், உன் பாரத்தை சுமக்க மாட்டார். நான் தவறான வழியில போயிட்டேன், நான் நிறைய தப்பு செஞ்சுட்டேன், இன்னைக்கு நான் இந்த இடத்துல பிரச்சனை நான் மாட்டிக்கினேன், அதனால என்ன செய்யுங்க, என்னை வந்து காப்பாத்துங்கன்னு சொன்னா அந்த மாதிரியான விஷயத்த என்ன செய்ய மாட்டாரு, ஆண்டவர் விடுதலை செய்ய மாட்டார். அதே போலதான் இப்போ ஒரு கடைக்காரிக்கிட்ட கூட போயிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு உங்களுக்கு தேவையான ஒரு பொருளை நீங்கள் வாங்குறீங்க. அந்த 100 ரூபா கொஞ்சம் லேசாக கிழிஞ்சிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் அதை என்ன செய்வார், பார்த்துட்டு கூட சரி பரவாயில்லம்மா நான் இது ஒரு டேப் போட்டு ஒட்டிக்கிறேன்னு சொல்லி ஒரு மனஸ்தாபத்தோட என்ன செய்வார்.